இடுப்பு வலி இடுப்புல வலியோடு நிற்காம நிறைய நேரத்தில் கால் விரல்ல மரமரப்பு, இல்லை காஃப் கெண்டைக்காலில் வலி, கால் ஃபுல்லாக வலி, இல்லை தொடைக்குள்ளே வந்து கரண்ட் ஊறுற மாதிரியோ மரமரப்போ இருக்கிறது, பெட்டெக்ஸில் வலிக்கிறது, நடு இடுப்பில் வலி, சிலருக்கு காக்சிடீனியான்னு பெட்டெக்ஸ்குள்ளே, அதாவது கீழே உட்கார்ற இடத்துல அந்த டெயில் போனோட நுனியில் வலிக்கிறது, நீர் கோர்த்துக்கிறது, காலையில் பெட்டு விட்டு எந்திரிச்சா கஷ்டம், குனிஞ்சு வேலை செஞ்சு வெயிட் தூக்குனா வலி, இருமுனா தும்முனா சிலருக்கு வலி, டிஸ்க் பல்ஜினால, சிலருக்கு வந்து ஒரு ட்ராவல் பண்ணால் பைக்கில் போனால் காரில் போனால் அந்த மாதிரி வலி வந்துடுது. இது எல்லாமே இடுப்புக்குள்ளே இருக்கிற சில நோய்களோட ஒரு சிம்டம் தான். இது எல்லாமே எக்ஸசைஸில் சரியாக வர நோய் தான். இது என்னென்ன நோயோட சிம்டம்னு கேட்டால் லம்போசேக்ரல் ஸ்ட்ரெயின், லம்பர் வந்து ஸ்ட்ரெயின் ஆயிடுது. லம்பர்னா இந்த ஸ்பைனு, இங்கே கழுத்தில் சர்வைக்கல், அப்புறம் தொராசிக், கீழே லம்பர், அப்புறம் சேக்ரம், அப்புறம் காக்சிக்ஸ், அந்த மாதிரி இருக்குது லம்போசேக்ரல். அப்புறம் டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு வீங்கிறது, டிஸ்க் புரோட்ரூசன், ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ், ஜவ்வு விலகிறது, சயாட்டிக்கா நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது. சயாட்டிக் நரம்பு இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொட வழியாக கெண்டைக்காலில் வந்து பாதத்துக்கு வருது. அந்த நரம்பு அழுத்ததுனால சர்க்குலேஷன் கம்மியாகுதுனால இந்த மாதிரிலாம் வலிக்குது. இதெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணால் பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகிடுது. நீங்கள் இது எக்ஸசைஸில் மட்டும்தான் க்யூர் ஆகும். எக்ஸசைஸ்னால் ஜென்ரலாக போகிற வாக்கிங் எக்ஸசைஸோ ஜிம்முக்கு போகிறதோ யோகாவோ கிடையாது. அது வந்து இதை அதிகப்படுத்திடும். அது உடம்புக்கு நல்ல எக்ஸசைஸ் நான் இருந்தாலும் இந்த நோய்க்கான எக்ஸசைஸாக அது அமையாது. இதுக்குன்னு இருக்கிற நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் நாங்கள் ஆன்லைனில் டெய்லி 1 மணி நேரம் 10 நாளைக்கு 5 நாளைக்கு சொல்லி கொடுப்போம். அதை லைவில் நான் ஒரு தப்பு இல்லாமல் கண்ணு முன்னாடியே லைவ் இல்லை ஆன்லைனில் செஞ்சு நீங்கள் க்யூர் ஆகிக்கலாம். இதுலேருந்து பெர்மனெண்ட்டாக ரிலீவ் ஆகிக்கலாம். இன்றைக்கி சில எக்ஸசைஸ் மோனிஷா செஞ்சு காட்டுவாங்க.
ஓகே, ஸோ சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிற ஒரு எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அந்த எக்ஸசைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப என்ன பண்ணால், ஜஸ்ட்டு பிளைன் சர்ஃபேஸஸில் கீழே படுத்தா ரொம்ப பெட்டர். இல்லை பெட்டில் படுக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கணும். பெட்டு மாதிரி ஸ்ப்ரிங் கீழே மேலே போகாமல் இருக்கணும். என்ன பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக படுத்துக்கோங்க. எப்போ படுத்தாலும் சைடில் திரும்பி தான் படுக்கணும். சைடில் திரும்பி தான் கையை ஊனி எந்திரிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக படுத்துக்கணும். ஓகேங்களா? படுத்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ரைட் சைடோட காலை மடக்கணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மடக்கிக்கோங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைட் காலையும் மடக்கணும். மடக்கிட்டு கால் ரெண்டையும் என்ன பண்ணுறீங்கன்னா ஷோல்டர் அகலத்துக்கு வைக்கணும். ரொம்ப இப்படி ஒட்டி வைக்கக்கூடாது. ஷோல்டர் எவ்வளோ அகலத்தில் இருக்கோ அந்த அகலத்துக்கு வச்சுட்டு கையை ரெண்டையும் சைடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணால் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் ஹிப்பை மேலே தூக்கணும். தூக்கி 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸில் 10 செகண்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி லாஸ்ட் டைம் ஒரு டைம் செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ரெண்டு காலையும் மடக்கிட்டு ஷோல்டர் அகலத்துக்கு கால் வச்சுட்டு ஹிப்பை மட்டும் மேலே ரைஸ் பண்ணணும். ரைஸ் பண்ணி 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரைஸ் பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸில் 10 seconds. 1 2 3 4 5 6 7 8 9 10. இடுப்பை தூக்கும்போது இல்லை எண்றப்போ நீங்கள் ப்ரீத்திங்கை ஹோல்ட் பண்ணக்கூடாது. ஸோ ப்ரீத்திங் நார்மலாகவே பண்ணிவிட்டு ஹிப்பை மட்டும் ரைஸ் பண்ணால் போதும். ஸோ இப்போ கால் ரெண்டையும் நீட்டிட்டு சைடில் திரும்பி கையை ஊனி தான் எந்திரிக்கணும். ஸ்ட்ரைட்டாக அப்படியே எந்திரிக்க போகிறோம்.
இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இதில் ஒரு எக்ஸசைஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.